தமிழ்நாட்டின் குடைவரை கோவில்கள் இந்திய கலை மற்றும் கட்டிட வரலாற்றில் மிகப் பழமையானதும் சிறப்புமிக்கதுமான நினைவுச் சின்னங்களாகத் திகழ்கின்றன. கல்லை நேரடியாக வெட்டி வடிக்கப்படும் இவ்வகை கோயில்கள் தெய்வீகத்தையும் தொழில்நுட்ப நுணுக்கத்தையும் சங்கமப்படுத்தும் தமிழரின் மேம்பட்ட கலைதிறனின் சான்றுகளாகும். பழங்கால பாண்டியர், சோழர், பல்லவர் போன்ற அரச வம்சங்களின் ஆட்சிக்காலத்தில் தோன்றிய இக்கோவில்கள் காலத்தைக் கடந்த கட்டுமான நுணுக்கம், சிற்ப வெளிப்பாடு, தத்துவச் சிந்தனையை பிரதிபலிக்கும் சின்னங்களாக விளங்குகின்றன. மகாபலிபுரம் போன்ற யுனெஸ்கோ மரபு தளங்களிலிருந்து மதுரை, திருச்சி, திண்டுக்கல் பகுதிகள் விரிந்துள்ள இக்குடைவரை கோவில்கள் ஒவ்வொரு அறையும் மண்டபமும் சிற்பமும் தனித்துவமான கலாச்சார அடையாளத்தை வெளிப்படுத்துகின்றன. கருங்கல் வெட்டில் உருவாக்கப்பட்ட தெய்வீக ஆலயங்கள் மட்டுமல்லாது இயற்கையும் ஆன்மீகமும் ஒருங்கிணைந்த வாழ்வியலை தமிழர் செழுமையாக உருவாக்கியிருந்தனர் என்பதையும் குடைவரை கோவில்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இவை பாரம்பரியத்தையும் காலத்தைக் கடக்கும் கலை மென்மையையும் பிரதிபலிக்கும் தமிழ்நாட்டின் பெருமைக்குறிகள் ஆகும். தாமிரபரணி நதிக்கரையில் செழித்து வளர்ந்த பாண்டியரின் நாட்டு கலைச் செல்வங்களில் ஒன்று தமிழகத்தின் எல்லோருக்கும் தெரியாமல் ஒளிந்திருக்கும் அற்புதம் என்று சொல்லப்படும் கழுகுமலை வெட்டுவான் கோயில். ஒரே பாறையை வெட்டி உருவாக்கப்பட்ட இந்த கோயில் இன்றும் நமக்கு முன் நிற்கும் ஓர் காலம் கடந்த சிற்பச் சாட்சி. இது ஏன் தென்னிந்தியாவின் எல்லோரா என்று அழைக்கப்படுகிறது? இந்த கோயிலை யார் கட்டினர்? ஏன் வெட்டுவான் கோயில் என்று பெயர்? இவை அனைத்தையும் இன்று முழுமையாக காணப்போகிறோம். கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய ஊர். இங்கு இருக்கும் வெட்டுவான் கோயில் தமிழ்நாட்டில் காணப்படும் மிகச் சிறந்த மொனோலித்திக் ராக் கட் டெம்பிள். ஒரே கல் என்பது மட்டும் இல்லை, அந்த கல்லை லிட்ரலி மேலிருந்து கீழே நோக்கி வெட்டி உருவாக்கிய கட்டிடக்கலை. இது அன்றைய காலத்தில் இருந்த தொழில்நுட்ப அறிவுக்கு மிகப்பெரிய சாட்சி. சுற்றுப்புற மக்களின் கதைகளின்படி இந்த கோயிலை வெட்டும் போது நடந்த ஒரு சம்பவத்தால் வெட்டுவான் கோயில் என்ற பெயர் ஏற்பட்டதாக கருதப்படுகிறது. ஒரு கலைஞர் தனது மகனை பொறாமைப்பட்டு கொலை செய்ய அவர் வெட்டியவன் வலதுபுறம் நோக்கிய அம்பு வெட்டுவான் என பின்னர் அழைக்கப்பட்டார் என்ற கதையும். வேறு கோணத்தில் வெட்டப்பட்ட கோயில் என்பதால் வெட்டுவான் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் உண்மையான வரலாற்று அடிப்படை இது வெட்டப்பட்ட கோயில் என்பதன் காரணமாகவே பெயர் வந்தது.
இந்த கோயில் பறை குன்றின் வடக்கு சரிவில் உருவாக்கப்பட்டுள்ளது. கோயிலின் முதற்கட்ட வடிவம் வலதுபுறம் நோக்கிய அம்பு மேல் பகுதி மட்டும் முழுமையாக செதுக்கப்பட்டு கீழ்ப்பகுதி இன்னும் முடிக்கப்படாத நிலையில் உள்ளது. இதை பார்க்கும் போது எலோராவின் கைலாசநாதர் கோயிலை நினைவுபடுத்தும். கோயிலின் விமானத்தில் காணப்படும் மிகச் சிறப்பான சிற்பங்கள் சிவன், நடராஜர், ஸ்கந்தன், விஷ்ணு, துர்கை, சூரியன், சப்தமாதர்கள் இவை அனைத்தும் பாண்டியா ஸ்கல்ப்சரல் சிக்னேச்சர் காட்டும். கோயிலை சுற்றிலும் காணப்படும் சிற்பங்கள் இன்றும் ஷாப் ஆய் உள்ளது. கோபுர வடிவில் வடிக்கப்பட்ட விமானம் மூன்று நிலைகளுடன். மகர தோரணங்கள், யாளி வடிவ ஆசாரங்கள், பூமிதேவியும் விஷ்ணுவும் தோன்றும் பக்கச்சிற்பங்கள், கம்பீரமான திருச்சுழி போல் பாறை தோற்றம். இந்த துல்லியமான செதுக்குகள் இயற்கை ஒளியிலும் நிழலிலும் அதிசயமாக தெரியும். கோயிலை கட்டிய தொழில்நுட்பம் இன்னும் ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்துகிறது. முதலில் பாறையின் மேல்பகுதியிலிருந்து வெட்டத் தொடங்கினர். படிப்படியாக கீழே நோக்கி செதுக்கி விரயமின்றி கோயிலை உருவாக்கினர். இதெல்லாம் 1200 வருடங்களுக்கு முன் எவ்வாறு சாத்தியமானது என்பது பெரும் கேள்வி. பாண்டியர்களின் காலத் உருவாக்கப்பட்டது என்று ஆராய்ச்சியாளர்கள் உறுதி செய்கிறார்கள். இது வெட்டுவான் கோயிலோடு மட்டுமல்ல, சமீபத்திலேயே உள்ள ஜெயந்தீஸ்வரர் கோயில், கழுகுமலை ஜெயின மலை, சமண படிமங்கள். இந்த பகுதியில் சைவம், வைணவம், சமணம் மூன்று மதங்களின் கலைச்சான்றுகள். இது அந்த பகுதியின் கலாச்சார செழுமையை காட்டுகிறது. வெட்டுவான் கோயில் முதன்மையாக சிவனை பிரதிபலிக்கும். கோயில் வடிவம் முழுவதும் சிவனை மையமாக கொண்டு செய்யப்பட்ட சிற்பங்கள். நந்தி, நடராஜர், லிங்க வடிவ வடிவமைப்பு, சிவகணங்கள், முருகன் மற்றும் பிற சிவபெருமானின் குடும்பம். ஆனால் ஆரூடம் என்ன தெரியுமா? இந்த கோயிலில் கருவறை உள்ளே செல்வது முடியாது, ஏனெனில் அது முழுமையாக வெட்டப்படவில்லை. ஆனால் விமானம் மட்டும் முழுமை பெற்று நிற்கிறது. இதுவே கோயிலின் மர்மம். இதுவரை பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கவில்லை. இதை என்ன காரணத்தால் பாதியிலேயே விட்டு சென்றார்கள்? ஏன் கீழ்ப்பகுதி முழுவதும் செதுக்கப்படவில்லை? கட்டுமான தொழில்நுட்பம் எப்படி இருந்தது? எந்த தத்துவம், மத விவகாரம் கோயிலை முடிக்காமல் தடுத்தது? இன்று வரை இதற்கு பல ஆய்வுகள் நடந்தாலும் தெளிவான பதில் இல்லை. இன்று இது ஆசி பாதுகாப்பில் உள்ளது. மிக அமைதியான, இயற்கை அழகுடன் நிறைந்த ஒரு மலைப்பகுதி. காலை அல்லது மாலை நேரம் சிறந்தது. சூரிய உதயத்தில் கோயில் பிரமாதம். அருகில் ஜான் பேட்ஸ் பார்க்க வேண்டியவை. ஆராய்ச்சியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள் வரவேண்டிய இடம். கலையை நேசிக்கும் ஒவ்வொரு தமிழனும் கண்டிப்பாக ஒருமுறை வந்து பார்க்க வேண்டிய ஒரு சிவாலயம் கழுகுமலை வெட்டுவான் கோயில். தமிழரின் செதுக்கு கலை உலகின் எந்த நாகரிகத்துக்கும் குறையவில்லை என்பதை நிரூபிக்கும் அற்புதமான சான்று இது. பொதுவாக ஒரு கோயிலோ அல்லது வீடோ கட்டும் போது அஸ்திவாரம் போட்டு கீழிருந்து மேலாக கட்டுவார்கள். ஆனால் இந்த குடைவரை கோயில் மலையை குடைந்து கட்டப்பட்டுள்ளதால் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. அதாவது முதலில் கோபுரம், பின்னர் அப்படியே கீழாக சென்று சிற்பங்கள், கருவறை, அடித்தளம் போன்ற அமைப்பை உருவாக்கியுள்ளனர். தலைகீழாக கோயிலை கட்ட மலையை குடைந்து தமிழர்களின் கட்ட திறமையை தலை நிமிரச் செய்துள்ளனர்.
கழுகுமலை வெட்டுவான் கோயில் தலை கீழாக கட்டப்பட்ட கோயில் தமிழர்களை தலை நிமிர வைத்த கட்டிடக் கலை. 1200 ஆண்டு பழமை. கோயில் அமைந்துள்ள இடம். கழுகுமலை வெட்டுவான் கோயில் என்பது தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை எனும் இடத்தில் அமைந்துள்ளது. கோவில்பட்டியிலிருந்து 22 கி.மீ தொலைவில் அமைந்துள்ள கழுகு மலையில் ஊரிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மலை மீது குடைவரை கோயில் கால பிரமாண்டமாக காட்சி தருகின்றது. குடைவரை கோயில். பொதுவாக ஒரு கோயிலோ அல்லது வீடோ கட்டும் போது அஸ்திவாரம் போட்டு கீழிருந்து மேலாக கட்டுவார்கள். ஆனால் இந்த குடைவரை கோயில் மலையை குடைந்து கட்டப்பட்டுள்ளதால் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டுள்ளது. அதாவது முதலில் கோபுரம், பின்னர் அப்படியே கீழாக சென்று சிற்பங்கள், கருவறை, அடித்தளம் போன்ற அமைப்பை உருவாக்கியுள்ளனர். தலைகீழாக கோயிலை கட்ட மலையை குடைந்து தமிழர்களின் கட்ட திறமையை தலை நிமிரச் செய்துள்ளனர். இந்தியாவில் குடைவரை குகை கோயில் என்றது ஞாபகம் வருவது எல்லோராவில் அமைந்துள்ள கைலாசநாதர் குகை கோயில். அந்த வகையில் தமிழகத்தில் அமைந்துள்ள எல்லோரா என சொல்லிக் கொள்ளும் அளவிற்கு மிகச் சிறப்பாக மலையை குடைந்து குகை கோயிலை பாண்டிய மன்னர்களால் செதுக்கப்பட்டுள்ளது. பிரம்மா, விஷ்ணு, சிவன், தேவ கன்னியர், பூத கணங்கள் என பல சிற்பங்கள் மிகவும் நுணுக்கமாக செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோயில் ஒரு டூம் அல்லது தாமரை பூ தொங்குவது போன்ற அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. கரடுமுரடான கழுகு மலை மீது ஏறி சற்று எட்டிப் பார்த்தால் மிகவும் கலைநயமிக்க வெட்டுவான் கோயில் தென்படுகிறது. ஒரே கல்லினால் ஆன கோயில் என்பது தான் சிறப்பு. ஒரு பெரிய மலையை ப வடிவில் செதுக்கி அதில் 7.50 மீட்டருக்கு சதுரமாக வெட்டி கோயிலை மேலிருந்து கீழாக வெட்டி அற்புதமாக உருவாக்கியுள்ளனர். கழுகு மலை ஊருக்கு ஒரு அடையாளமாக இந்த கோயில் திகழ்கின்றது.
உள்ளது. கழுகுமலை என்ற தொல்லியல் ஆய்வுத்துறையால் குறிப்பாக சொல்லணுன்னா அனைவராலும் பார்க்கத்தக்கதாக உள்ளது, வணங்கத்தக்கதாக உள்ளது.
இங்கே வந்து குறிப்பாக வந்து வைகாசி விசாகம், அப்புறம் பங்குனி தேரோட்டம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும்.
அடுத்தது.
இங்கே உள்ள வெட்டுவான் கோவில் வந்து உலக புகழ்பெற்ற தென்னகத்தின் எல்லோரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பை பெற்றது. ஒரு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் இது தொல்லியல் கட்டுப்பாடு துறையில் வந்து அதை கண்டு ஒரு காவலுக்கு ஆலயம் போட்டு நிர்வகிச்சுக்கிட்டு வராங்க. இப்போ அரசாங்கம் அதை வந்து நல்ல முறையில் பராமரிச்சுக்கிட்டு இங்கே நிறையா இப்போ மக்கள் வந்து கழுகுமலைக்கு வர்றாங்க. அது போக சமணர் படுகைகள் இங்கே இருக்குது. அதனால் நிறைய மக்கள் வந்து சமணர் பள்ளி இருக்குது. அது போக ஐயனார் கோவில் இருக்குது. அது ஒரு பார்க்க தகுந்த அனைவருமே பார்த்து வியக்கத்தக்கத ஒரு இடம் இருக்குது. மிளகாய் சித்தர் அப்படிங்கிற ஒரு சித்தர் ஜீவ சமாதி இருக்குது மலை அடிவாரத்தில். அதனால் சம்பாதி முனிவர் அப்படிங்கிற ஒருத்தர் இங்கே இந்த மலையில் வந்து இறங்கி சென்றதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் இது கழுகுமலை கழு அப்படின்னு சொல்லி பேர் வந்ததாக சொல்கிறாங்க. அனைவருமே வந்து இதை பார்த்து ரசித்து இந்த கழுகாசலமூர்த்தியினுடைய அருள் பெற அனைவரையும் வேண்டுகிறோம்.
சிறப்பு மிக்கதாக இருக்குது. கிட்டத்தட்ட எல்லோரா கோயில் மாதிரியே நல்ல அந்த சிற்பங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது.
ஒரு மலையை ஒரு மலையை.
நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை, இதோட இடத்துடைய பேர்.
நீங்கள் இங்கே வந்து
கோவில்பட்டியிலேருந்து சரியாக 20 கிலோமீட்டர் தூரம். இதில் கழுகுமலையிலேருந்து சங்கரன்கோவில் 20 கிலோமீட்டர் தூரம். குற்றாலம் போகிற வழி, கோவில்பட்டியிலேருந்து குற்றாலம் போகிற வழி. எல்லாரும் வந்து கண்டுகளிக்கணும்னு கேட்டு.
இன்று நாம் பார்த்த காட்சிகள் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் சேனல் தமிழ் ஹிஸ்டரி எக்ஸ்ப்ளோரர். அடுத்த அரிய வரலாறு பயணத்தில் சந்திப்போம்.